அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இனியவள் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு முருகனுடைய கோவிலுக்கு செல்ல வேண்டிய ஆசை இருக்கும். நீங்களும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டிய ஆசை இருக்கா? அப்படிப்பட்டவங்க நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து கொண்டு இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். கூடிய விரைவில் நீங்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய ஒரு வழியினை ஏற்படுத்தி தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோவில்கள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆற்றலும் சக்தி நிறைந்த கோவிலாக நாம் ஆறுபடை வீடுகள் சொல்வோம்ல. இந்த ஆறுபடை வீடுகளையும் அதிகப்படியான நற்பலன்களையும் தேடித்தரக்கூடிய ஒரு அற்புத ஆலயம் தாங்க திருச்செந்தூரும் பழனியும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை எப்போதுமே அதிகமாக தான் இருக்கும். இதில் நடக்கக்கூடிய அதிசயங்களும் பார்த்தீங்கன்னா அற்புதங்களும் பலவே இருக்குது. அப்படிப்பட்ட முருகனுடைய ரொம்பவே விருப்பமான அனைவரும் சென்று வழிபட நினைக்கக்கூடிய ஒரு கோவில் தாங்க திருச்செந்தூர். திருச்செந்தூரில் தான் அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்த திருச்செந்தூர் முருகனை பல பேர் நீங்கள் இன்றுமே குலதெய்வமாக வழிபட்டு வருவீங்கல்ல. திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வணங்கினீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. உங்களுடைய வீட்டிலே இருந்தபடியே நீங்கள் எப்படி வழிபட்டீங்கன்னா முருகனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்து தீரு என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த ஒரு பதிவை பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் ஏதாவது ஒரு மனக்குறை, கவலை, கஷ்டம்னு இருக்குதுங்க. சிலர் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி வந்தது, இது எப்படி தீர்க்க போகிறேன்னு வழி தெரியாமல் புலம்ப வரவங்க நிறைய பேர் இருப்பீங்கள. தனக்கு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, நிம்மதி இல்லை, சரியான வேலை இல்லைன்னு, பார்க்கும் வேலைக்கு சரியான சம்பளம் இல்லைன்னு, எவ்வளவு உழைத்தாலுமே அதற்கேற்ற முன்னேற்றம் இல்லைன்னு, எடுத்த காரியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தடை, சிக்கல்னு, எதை தொட்டாலுமே சரியில்லை, தோல்வியில் முடியுதுன்னு நினைத்து புலம்புவங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டிங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகி ஓடிடுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படத்தை நீங்கள் முதல்ல வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த படத்தை துடைத்து சந்தன குங்குமம் வைத்து முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா 6 வெள்ளை தாமரை பூக்களை எடுத்து வச்சுக்கணும். அந்த பூக்களை வந்து உங்களுடைய கைகளால் ஊசி நூலால் மாலை போல் கோர்த்து கட்டிக்கோங்க. இதே நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்துட்டு போட்டு வழிபாடு செய்யணுங்க. தாமரை மாலையை போட்டுட்டு முருகா, என்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டம் நஷ்டம் துன்பம் அனைத்துமே நீயே நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும்னு நீங்கள் மனதார முருகப்பெருமானிடம் வேண்டிக்கோங்க. முருகா, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை. உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனை கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற வேற யாரும் இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீர வரை உன்னை நான் கைவிடுவதாக இல்லை. என்னை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை நீங்கள் முருகப்பெருமானே திருவடிகளை முழுவதுமாக நீங்கள் சரணாகதி அடைந்து அவருடைய பாதங்களை இறுக பற்றிக்கோங்க. முருகனே காப்பாற்று, கவலைகளை தீர்த்து வைன்னு முழுவதுமாக நீங்கள் முருகப்பெருமானை பிரார்த்தித்து இந்த ஒரு பிரார்த்தனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமைகளை முருகனுக்கு வெண்தாமரை மாலை அணிவித்து 9 வாரங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் நிறைவடைவதற்குள்ள உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல விதமான மாற்றம் நிகழ்வதை நீங்கள் கண்ணால் உணர முடியுங்க. இது பார்த்தீங்கன்னா பலருமே தன்னுடைய அனுபவத்தில் சொல்ல ஒரு உண்மைதாங்க. செவ்வாய்க்கிழமை தவிர நீங்கள் மற்ற நாட்களுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானுடைய துதி பாடல்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. வேறு எந்த மந்திரமும் கூட உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, ஓம் சரவணபவ என்ற 6 எழுத்து மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தாலே பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருங்க. முருகனுடைய அருளை பெறுவதற்கு மிக எளிமையான ஒரு வழிபாடு முறைதாங்க இது. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா அனைத்து விதமான நலன்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு அளிப்பார். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் தலத்திற்கு செல்வதற்கான ஒரு வழியினையும் இந்த முருகப்பெருமானே ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளை நம்ம இரண்டாம் படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர் மட்டும்தாங்க கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவில். மற்ற ஊர்கள் அமைந்த கடலை இருந்து திருச்செந்தூர் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியதுன்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதரும் குறிப்பிட்டிருக்காரு. பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல பெருமைகளை பல பாடல்களை பாடி இயற்றிருக்காரு. மேலும் இந்த கோவில் தாங்க பலரது பிரச்சனைக்கு பரிகாரமாக இன்றைய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலங்க. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும், எப்படி வழிபட்டா முருகனுடைய முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறையுன்னு சொன்னோம்னா பலருக்கு இன்றைக்கும் தெரியாதுங்க. திருச்செந்தூருக்கு தலத்திற்கு எப்படி வழிபட்டா அதனால் அளவில்லாத பலன்களை பெறலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நீங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை தீங்க வேண்டுன்னு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுன்னு நீங்க வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் தான் இந்த முருகப்பெருமான். முருக வழிபடுவங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறீங்கல்ல. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக, குருவர் கிடைக்க, வேலை கிடைக்கன்னு, கஷ்டம் தீர, தோஷங்கள் நீக்குவதற்குன்னு பலருமே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகணும்னு சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் தான். திருச்செந்தூர் சென்றுமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அனைவருக்குமே பிரச்சனை தீர்ந்துடும், தலையெழுத்து மாறிவிடுதுன்னு சொன்னலானா கண்டிப்பாக கிடையாதுங்க.
சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கவில்லைன்னு தான் புலம்புறவங்க இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் எப்படி சென்று திருச்செந்தூர் வழிபட்டீங்கன்னா தலையெழுத்து மாறும் என்பதை தெரிந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசிப்பது ரொம்பவே நல்லது. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லைங்க. முருகன் நம்மை காண வேண்டும் என்பது தான் ரொம்பவே முக்கியங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முதல்ல நீங்கள் உங்களுடைய உடலையுமே மனதையும் தயார்படுத்தி வச்சுக்கணும். இதற்கு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு முருகனுடைய மனம் விட்டு பேசணுங்க. நீங்கள் முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனை மனமொன்றி பேசணும். முருகா, நீ அழைத்தாதான் உன் சன்னதிக்கு வருவேன், நீயே கதி, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லைன்னு நீங்கள் அழைத்தால் தான் திருச்செந்தூர் வருவேன்னு முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் பூஜை செய்து வரீங்க. தினமுமே நீங்கள் திருப்புகழ் படிக்க முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக விலகுவதை நீங்கள் காண முடியும். திருச்செந்தூருடைய முருகனுடைய அருள் வீட்டில் நிறைந்திருப்பதையும் உங்களால் உணர முடியுங்க. கனவுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே வந்து சில அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுவார். அவர் சொல்லக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக நீங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவீங்க. முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான ஒரு வாய்ப்பையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. திருச்செந்தூர் சென்றதுமே நீங்கள் முதல்ல நாளி கிணற்றுல தான் குளிக்கணும். பிறகுதாங்க கடலில் நீங்கள் நீராடணும். அதற்கு பிறகுதாங்க கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டுகை விநாயகர் கோவிலை சிதர்காய் விட்டு வழிபாடு செய்திடுங்க. திருச்செந்தூரில் 20க்கு மேற்பட்ட பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதியும் அமைஞ்சிருக்கு. அங்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. பிறகுதாங்க முருகன் கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியரும் சண்முகரையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். பிறகு முருக சன்னதிக்கு பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் மறக்காம தரிசித்துவாங்க. வழிபட்ட பிறகு வெளியே அமைந்திருக்கக்கூடிய குரு பகவான், பைரவ பெருமாள் ஆகியோரையும் வழிபாடு செய்யணுங்க. கோவிலை நீங்கள் வலம் வந்து வணங்கிய பிறகுதாங்க அங்கு நீங்கள் அர்ச்சனைகளும் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலையில இருக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 நரம்புகள் இருப்பதாகவும் இது முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளால் பக்தர்களுக்கு அளிப்பதாகவும் சொல்லப்படுது. பிரகாரத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தாங்க சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்துல காட்சி அளிப்பாரு. இவரை நீங்க வழிபட்டு வருவதால பார்த்தீங்கன்னா எதிரிகளால ஏற்படக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. முருகப்பெருமானை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வர பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்திடுங்க.
நீங்கள் திருச்செந்தூர் செல்வதாக இருந்தீங்கன்னா புதன்கிழமையில புறப்பட்டு சென்று அங்கு இரவே தங்கிடுங்க. வியாழக்கிழமையில எழுந்து முருகப்பெருமானை வழிபடுவது ஒரு சரியான நேரம்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுக்கு முருகப்பெருமான் காட்சியளித்த தலம் என்பதால முருகனுடைய திருத்தலங்களை திருச்செந்தூர் மட்டும்தான். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல்னு மூன்று தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறாரு. திருச்செந்தூர் தலத்திற்கு நீங்கள் சென்றீங்கன்னா குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 8 முதல் 12 மணி நேரம் அங்கே தங்குமாறு பார்த்துக்கோங்க. அப்போது தான் அந்த தெய்வத்தினுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த முறையை நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.